தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
Venezuela அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்க ராணுவத்தால் கைது செய்யப்பட்டு தற்போது அமெரிக்க சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சடோவுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. அதை அமெரிக்க அதிபருடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவதாக வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மச்சோடோ தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் எண்ணெய் மற்றும் எரிவாயு நிறுவனங்களின் பிரதிநிதிகளை வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேசினார். அப்போது வெனிசுலா எண்ணெய் வளத்தை அமெரிக்கா பயன்படுத்துவது தொடர்பான திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு ட்ரம்ப் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நோபல் பரிசை பகிர்ந்து கொள்வது குறித்த வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவரின் விருப்பம் குறித்து கேட்கப்பட்டது. அதற்கு ட்ரம்ப் கூறியதாவது: மக்களுக்கு என்னை பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் 8 போர்களை நான் தடுத்திருக்கிறேன். சில போர்கள் 36 ஆண்டு நீடித்தது. சில போர்கள் 32 ஆண்டுகள், 25 ஆண்டுகள் நீடித்தன. அதையெல்லாம் தடுத்தேன். இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை தொடங்க தயாராக இருந்தன. 8 விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டன. நான் அந்த போரையும் நிறுத்தினேன். ஒபாமா ஒன்றும் செய்யாமல் நோபல் பரிசு பெற்றார். வரலாற்றில் என்னை விட நோபல் பரிசுக்கு தகுதியானவர் யாரும் இல்லை. யாரும் இவ்வளவு போர்களை நிறுத்தியதும் இல்லை. பாகிஸ்தான் பிரதமர் அமெரிக்கா வந்தபோது பல லட்சம் உயிர்களை நான் காப்பாற்றியதாக வெளிப்படையாக தெரிவித்தார். 10 ஆண்டாக நிறுத்த முடியாத 2 போர்களை ட்ரம்ப் நிறுத்தியதாக கூறி ரஷ்ய அதிபரும் வியந்தார் என ட்ரம்ப் கூறினார். பல போர்களை நிறுத்தினேன், ஆனாலும் எனக்கு நோபல் பரிசு வழங்கவில்லை என இதுவரை பலமுறை ட்ரம்ப் கூறிவிட்டார்.